நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thulam rasi swathi nachathirathil பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில எப்படியாச்சும் நம்ம வாங்கிடணும். எதை? சொத்தை, சொந்த வீட்டை, அதாவது பதவி வாய்ப்பை, அல்லது நல்ல ஒரு தொழிலை, ஒரு வேலை வாய்ப்பை, கார் வண்டி வாகனத்தை, தங்க நகையை, இப்படி அசையும் அசையா சொத்துக்கள் அல்லது அதிகாரங்கள், பதவி வாய்ப்புகள், இப்படி ஏதாவது ஒன்றை வாங்கிடணும்னு நம்ம வாழ்க்கையில கடுமையாக உழைத்து அதுக்குண்டான முயற்சியை போட்டுக்கிட்டே இருப்போம், எஃபெக்டை போட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ அப்படிப்பட்ட விஷயம் உங்களுக்கு எப்போ கிடைக்கும், எப்போ சக்சஸ் ஆகும், அது தானாக உங்க கைக்கு வரக்கூடிய நாள் எந்த நாள் அப்படின்றதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அவசியம் உங்களுடைய வாழ்க்கைக்கு தெரிந்து வைத்திருக்கொள்ள வேண்டிய ஒரு பதிவாக இது இருக்க போது. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. இல்லை நம்ம சேனல் ஏற்கனவே இந்த Swathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துடைய புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் அண்ட் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thulam rasi swathi nachathirathil பிறந்த நண்பர்களே, விதியில் நடப்பது மதியால் கிடைப்பது. ஆமாங்க, விதியில என்ன கிடைக்கும் அப்படிங்கன்னா அந்த பிறப்பு இறப்பு அப்படின்றது விதி மாற்ற முடியாதது இல்லையா? அதுல இடைப்பட்ட வாழ்க்கையில் நம்மளுடைய மதியால் சில விஷயத்தை செஞ்சுக்க முடியும், சில விஷயம் மாத்திக்க முடியும். அதான் மதியால் நமக்கு சில விஷயங்கள் கிடைப்பது. ஆனா அந்த பிறப்பு இறப்புக்குள்ளே விதியே நமக்கு சில காரியத்தை, சில அதிர்ஷ்டத்தை, சில யோகத்தை, அதே போல சில துரதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த நாள் எது அப்படின்றத நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இப்போ Thulam rasi swathi நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு இந்த ஜோதிட சாஸ்திரப்படி உங்களுடைய Swathi நட்சத்திரத்துக்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் அதுதான் விசாகம். இந்த அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதுதான் சம்பத்து தாரை நட்சத்திரங்கள் சொல்லுவாங்க. ஸோ சகல சம்பத்துகளையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். சகல சம்பத்துன்னா என்னது? திருமணம் முதல் Kulanthai bakiyam வரை, சொத்துக்கள் வரை, பணம் வரை, பதவி வரை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஸோ அந்த விசாக நட்சத்திரம் குரு பகவானுக்குரியது. குருவுக்கு பிற நட்சத்திரங்களும் இருக்கு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் மும்மூணு நட்சத்திரம் இருக்கும். அப்போ இந்த விசாகத்தை தவிர குருவுக்கு பூரட்டாதி மற்றும் புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரமே குருவுக்குரிய நட்சத்திரங்கள் தான். இந்த நட்சத்திரங்கள் தான் அணு ஜென்ம நட்சத்திரங்கள், திரி ஜென்ம நட்சத்திரங்கள் அப்படின்னு ஜோதிடம் சொல்லப்படும். ஸோ அந்த நட்சத்திரங்கள் என்றைக்கெல்லாம் வருகிறதோ அன்னைக்கெல்லாம் இந்த சகல சம்பத்தும் கிடைக்கக்கூடிய வகையில் நூறு சதவீதம் வாசல் கதவை திறந்து விட்டு உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்கும். எத்தனை கிரகங்கள் தடுத்து நிப்பாட்டினாலும் அன்னைக்கு உங்களுக்கு நல்லது கிடைத்தே தீரும், நடந்தே தீரும், yogam கிடைத்தே தீரும். ஸோ அந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய முயற்சி நூறு சதவீதம் பலனை கொடுக்கும். அதுல இன்னும் நம்ம விரிவா பார்க்கணும்னா என்னென்ன நட்சத்திரம் என்னென்ன வரத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதுல இந்த விசாக நட்சத்திரம் அப்படின்றது உங்களுடைய Thulam ராசியில வருது.
ஸோ Tula ராசியில இந்த விசாக நட்சத்திரம் வர மாதிரி விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் அப்படின்றது விருச்சிக ராசியில அமையுது. ஓகேங்களா? அது இரண்டாம் வீடு. அப்போ இந்த Thulam rasi Swathi நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன விஷயத்துல அப்படின்னா, உங்களுடைய சுய முடிவு மற்றவங்க கேட்கணும், உங்களுடைய கருத்துக்களை மற்றவங்க கேட்கணும், உங்களுடைய பேச்சு தான் உங்களுடைய முடிவு தான் ஜெயிக்கணும். ஸோ ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்கள் பக்கம் தீர்ப்பு சாதகமாக அமையணும் அப்படின்னா இந்த விசாக நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அன்றைக்கு ஒரு வழிபாடு பண்றது அல்லது அந்த கேட்டு கேஸு அல்லது உங்களுடைய பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கிறது இல்லை ஒரு ஒப்பந்தம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கிறது போன்ற விஷயங்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய பேச்சுக்கள் உங்களுடைய கை மட்டுமே அங்கே ஓங்கி இருக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு மற்ற இடத்துல மதிப்பு கிடைக்கும். அதே போல குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கிட்ட பணம் காசு கொடுத்துருக்குறோம், வாங்கும்போது கொஞ்சம் பகையா இருக்கும், பிரச்சனையாகும், பயம் இருக்கும். அப்படி குடும்பத்தில் கொடுக்கப்பட்ட உறவுகளிடம் அந்த பணமானது வசூல் ஆகும்னா அந்த விசாக நட்சத்திரம் அன்று அந்த வசூல் வேட்டையில ஆரம்பிக்கும். ஸோ ஒரு நாள் அவங்க மட்டும் வாங்கிருங்க, அந்த பணமானது வசூல் ஆகிவிடும். ஸோ உறவுகள் காணாம போயிருக்காங்க, இல்லை உறவுகள் இருந்து சில பிரச்சனைகள் இருக்குது, அந்த உறவுகளை தான் நீங்க எதிர்க்க போறீங்க, குடும்பத்தில் இருக்கிறாங்க, வேற வழி கிடையாது அப்படின்றவங்களுக்கு அந்த விசாக நட்சத்திரம் அந்த பிரச்சனையை ஆரம்பித்தால் உங்கள் பக்கம் அது சாதகமா முடியும். உங்களுக்கு குடும்ப ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் எதிர்பார்த்த விஷயம் உங்க பக்கம் சாதகமா முடியணும்னா இந்த விசாக நட்சத்திரத்தை பயன்படுத்திங்க. அன்னைக்கு அந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சா கண்டிப்பா உங்கள் பக்கம் தான் வெற்றி. அதுபோக பண ரீதியான வசூல், கொடுத்த பணத்தை வசூல் பண்ண போறீங்க, அல்லது உங்களுக்கு வேலை பார்த்த பணம் பேலன்ஸ் தர வேண்டி இருக்குது, உங்களோட தொழில் ரீதியான பங்குகள் கிடைக்க வேண்டியது இருக்குது, ஒரு இட வித்த பங்கு பணம் உங்களுக்கு கிடைக்க வேண்டியிருக்கு, குடும்ப சொத்து உங்களுக்கு கிடைக்க வேண்டியது இருக்கு. ஸோ இதெல்லாம் அந்த விசாக நட்சத்திரம் அன்று கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அல்லது அன்றைய நாள் அந்த முயற்சியில் இறங்கினா அது உங்களுக்கு கிடைத்தே தீரும். சரிங்களா? இதற்கு அடுத்து இந்த புரட்டாதி நட்சத்திரம் அப்படின்றது கும்ப ராசியில இருக்கு, மீன ராசியில இருக்கு. ஓகேங்களா? அந்த கும்பம் அப்படின்றது உங்களோட துலாமிற்கு ஐந்தாம் இடம் அமையுது, மீனன்றது ஆறாம் இடம் அமையுது. அப்போ காதல் மற்றும் குழந்தைகள் விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகணும், பிள்ளைகளில் ஒரு நல்ல காரியம் நடக்கணும், பிள்ளைகள் உங்க பேச்சை கேட்கணும். அதே போல வேலை வாய்ப்பு விஷயத்துல ஒரு நல்லது நடக்கணும், வேலையில கௌரவம் உங்களுக்கு கிடைக்கணும், எதிர்பார்த்த மாதிரி வேலையில ஒரு அங்கீகாரம் அப்படின்றது கிடைக்கணும், ப்ரொமோஷன்றது கிடைக்கணும் அப்படின்னா இந்த புரட்டாதி நட்சத்திரம் அன்று பயன்படுத்துங்க. அந்த நட்சத்திரம் அன்றைக்கு அதுக்குண்டான முயற்சியில் இறங்கினால் வெற்றி நூறு சதவீதம் உண்டு. அதே போல புதிய வாய்ப்பு, ஒரு பதவி வாய்ப்பு, சினிமா வாய்ப்பு, எந்த விதமான ஒரு பதவி வாய்ப்பாக இருக்கலாம், அதுக்கும் இந்த புரட்டா நட்சத்திரத்துக்கும் சம்பந்தம் உண்டு. அன்றைய நாள் அந்த பதவி வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். அதுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? அதே போல ஒரு கடனை எதிர்பார்க்குறீங்க, ஒரு பேங்க் லோன் எதிர்பார்க்குறீங்க, இந்த புரட்டா நட்சத்திரத்தன்று அது உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு அடுத்து இந்த புனர்பூச நட்சத்திரம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா மிதுன ராசி மற்றும் கடகராசி. கடகராசியில புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் மட்டும்தான் இருக்கு. ஸோ மிதுனம் அப்படின்றது உங்களுடைய துலாமிற்கு ஒன்பதாம் வீடாக அமையுது. ஓகேங்களா? அப்போ மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, பதவியில் இருக்கக்கூடியவங்க, தந்தை வழி சொத்துக்கள் அல்லது உங்களுக்கு அந்த பதவி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த புனர்பூச நட்சத்திரம் அன்று நீங்க அதுக்கு ட்ரை பண்ணுங்க. தொழிலாளி இருக்கக்கூடிய நீங்க முதலாளியா மாறணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அதுக்குண்டான முயற்சி, ஒரு தொழில் தொடக்கம் இந்த புனர்பூச நட்சத்திரம் தொடங்குகின்ற பொழுது உங்களுக்கு நூறு சதவீதம் அந்த தொழிலில் மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும். அதே போல இந்த வெளிநாடு yogam, வெளிநாடு முயற்சி, புதிய தங்க நகை வாங்குறது, புதிய கார் வண்டி வாகனம் வாங்குறது போன்ற அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு அந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து கிடைக்கும். புதிய வரவும் உறவும் கிடைப்பது இந்த புனர்பூச நட்சத்திரம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உண்டு. ஸோ அன்றைய நாள் உங்களுக்கு அந்த மாதிரி யோகத்தை அள்ளி கொடுக்கும். ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்கள் விசாகம், புரட்டாதி மற்றும் புனர்பூசம், இந்த மூணுமே அந்த குருபகவானுக்குரிய நட்சத்திரங்கள் தான். ஸோ அந்த குருபகவானுக்குரிய நாள் என்றால் வியாழக்கிழமை. ஸோ அந்த வியாழக்கிழமை குருபகவானுடைய வழிபாடு செய்கின்ற பொழுது அதே போல இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாள் என்னைக்கெல்லாம் அந்த நட்சத்திரங்கள் வருதோ, ஒரு மாசத்துல மூன்று நாள் அந்த நட்சத்திரங்கள் கண்டிப்பா வந்தே தீரும். அந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாள் அன்னைக்கு பண ரீதியான வசூலும், திருமண காரியங்களும், குழந்தை பாக்கியமும், உங்களுடைய முடிவுகளும், உங்களுக்கு ஒரு உடல் ஆரோக்கியமும் கண்டிப்பா ஏற்படும். ஸோ அன்றைய நாள் அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு உங்களுடைய முயற்சியை நூறு சதவீதம் போடுங்க. நூறு சதவீதம் லாபத்தையும் வெற்றியும் உங்களால் பெற முடியும். இதைத்தான் சகல சம்பத்து தாரை நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த நாட்களை மிஸ் பண்ணிடாதீங்க, பயன்படுத்திங்க. மேலும் Swathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, Swathi nachathira யாருக்குரியது? ராகு பகவானுக்குரியது. ஓகேங்களா? ஸோ இப்போ குரு பகவான் விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ குரு பகவான் ராகு இந்த ரெண்டுக்கும் ஒரு பொருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, கண்டிப்பா வேலை வாங்குவதில், அந்த வேலைக்குண்டான பயணத்தில் ஈடுபடுவதில் இரண்டு கிரகங்களும் ஒத்துப்போகும். அதனுடைய அடிப்படையில் இந்த ராகு குரு கண்டிப்பா உங்களுக்கு பண ரீதியான வசூல் கொடுக்கணும்னா அந்த Swathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டீச்சிங் லைனு, மற்றவங்களிடம் வேலை வாங்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அரசாங்க வேலை, அரசியல் தொடர்பு, பயணங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு வேலை, அல்லது உங்களோட வேலையில தொழில பயணங்கள் அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ சில பேர்த்துக்கு சில குறுக்கு வழியில ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய அல்லது ஷேர் மார்க்கெட்ல ட்ரேடிங்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அப்படி உங்களுக்கு அந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தா அந்த வாய்ப்பு பயன்படுத்தினா கண்டிப்பா நீங்கள் வாழ்க்கையில செட்டில் ஆயிடுவீங்க. சரிங்களா? ஸோ ராகு குரு சேர்க்கை ஏற்படுகின்ற பொழுது அந்த வாய்ப்பு உங்களுக்கு அதிகமான முறையில கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? ஸோ மேலும் கண்டிப்பா குரு வழிபாடு மற்றும் அரச மர வழிபாடு தவறாம பண்ணுங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய thulam rasi swathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.